வாழ்க வையகம். நண்பர்களே, பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஐயா முழு நேரமாக இரவு பகலாக வானத்தை பார்த்து ரிசர்ச் பண்ணி astronomy அப்படிங்கிற விண்ணியல் சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. டிசம்பர் மாதம் 14, 15 ஆகிய 2 நாளில் நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா அவர் தோட்டத்திலேயே தங்கி நீங்களும் இரவு முழுவதும் வானத்தை பார்த்து பல்வேறு விஷயங்களை கற்றுக்கலாம். பல்வேறு விஷயங்க இதுவரை யாருமே ஓப்பனாக சொல்லிக் கொடுக்கவே இல்லைங்க. நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்லிக் கொடுத்துருக்காங்கன்னா, பூமி தன்னைத்தானே சுற்றிட்டு சூரியனை சுற்றி வருது, 9 கிரகங்கள் இருக்குது, இதை தவிர எதுவுமே சொல்லிக் கொடுக்கலைங்க. astronomy அப்படிங்கிற வானவியல் தெரிஞ்சாதான் பல்வேறு விஷயங்கள் நமக்கு புரியுங்க. எனவே வாய்ப்பு இருக்கிற நபர்கள் இந்த வகுப்பில் கலந்துக்குங்க, ரொம்ப உபயோகமாக இருக்கும். முடிஞ்சதுன்னா உங்களுடைய மாணவர்களை, பிள்ளைகளை கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா அவங்களாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க, யாரும் வானத்தை பார்க்குறதே கிடையாது. 9 கிரகங்களை வெறுங்கண்ணில் பார்க்கலாங்க இரவில். நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரம் சொல்கிறாங்க இல்லைங்களா, நட்சத்திர கூட்டம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? மனப்பாடம் பண்ணி சொல்கிறோமே தவிர அப்படின்னா என்ன, அது வானத்தில் எங்கே இருக்குது யாருக்கு தெரியலிங்க, ராசின்னு என்னன்னு தெரியலிங்க. இப்படி ராசி, நட்சத்திரம், கோள்கள், புவனம், கரங்கள், பெருவெடிப்பு, சங்கராந்தி, சமநோக்கு நாள், இது எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா 2 நாள் டிசம்பர் மாதம் 14, 15 ஆழியார் பக்கத்தில் நீங்கள் நேரடியாக போனீங்கன்னா வானவியல் கற்றுக்கலாம். இந்த வகுப்புக்கு பெயர் விண்ணியலும் வாழ்வியலும், அதாவது astronomy அப்படிங்கிற வானவியல். இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திரு ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள்.
இப்போது விண்ணியலை இப்போ இருக்கிற பாடத்திட்டத்தில் இல்லாட்டி நடைமுறைன்னு வச்சுக்கலாமே, ஏதோ ஒன்றும் இல்லை. அதாவது விண்ணியலை ரெண்டாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து astronomy, இன்னொன்று அஸ்ட்ராலஜி. ஆனால் நம்ம முன்னோர்கள் ரெண்டும் தனித்தனியாக கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். விண்ணியல்னாலுமே அஸ்ட்ராலஜி தான், அது astronomy தான். இங்கே அஸ்ட்ரானமிக்காரர் என்ன பண்ணுறாங்கன்னா, வானத்தில் அந்த நட்சத்திரம் அவ்வளோ தூரத்தில் இருக்குது, இவ்வளோ தூரத்தில் இருக்குது, இது கான்ஸ்டலேஷன் தான் அவங்களுக்கு தெரியும் மொழியா, ராசினா தெரியாது. இருக்கிற அஸ்ட்ராலஜிக்காரர் என்ன பண்ணுறாங்க, வானத்தை பார்க்காம நம்ம பழைய பஞ்சாங்கத்திலேருந்து கணக்குகள் எடுத்து அந்த கணக்குகள் மூலியமாகவே பழைய நட்சத்திரம், பழைய ராசியோட இடங்களையும் வச்சுக்கிட்டு அதை வச்சு இப்போ ஜோசியங்கிற பேரில் வச்சுட்டு இருக்கிறாங்க. 12 ராசியோட ஆப்போசிட் சைடில் தான் வரலாறு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது எப்படின்னா, இப்போ ரிஷபம், ரிதபம் அப்படின்னா காளை. இந்த காளையோட வாகனம் வந்து யாருதுன்னா சிவனோடது. ரெண்டாவது வரலாறு எப்படின்னா முருகனைத்தான் நம்ம அடியொற்றி நாம் வந்திருக்கு. இது தமிழர்களோட நாகரிகம். அந்த முருகனோட வாகனம் வந்து ஆடு, மேஷம், அது மேடம்பாங்க, அதாவது மேன்னு கத்துற ஆடு, இது வந்து முருகன். மூணாவது இரட்டை மீன்கள். அந்த இரட்டை மீனில் ஒரு மீன் வந்து ராவணன். ராவணன் பேர் என்னென்னா ராவாணன், இரவு வானத்துக்காரன். அதாவது இரவு வானத்தை பார்த்து அதை ஜோசியத்தை முதல் முதல் கொண்டு வந்தவர் ராவாணன். இப்போ நாலாவது பார்த்தோம்னா கும்பம். அந்த ராமாயண காலத்தில் ராவண இந்திரனுக்கு அடுத்த ஒரு பெரிய ஆளுமை வந்துட்டு கும்பகர்ணன். அஞ்சாவது கும்பத்துக்கு அடுத்தது பார்த்தோம்னா மகரம். மகரம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா அதோட தலை வந்து காளை, காளை தான் இருக்கும். அதோட உடம்பு வந்து மீன். இதுக்கு என்ன அர்த்தம்னா இது யாருன்னு பார்த்தோம்னா மகரம்ங்கிறது அடையாளம், கிருஷ்ணன் அடையாளப்படுத்துகிற அந்த வடிவம் தான் அது.
இந்த வகுப்பு 2 நாள் வகுப்பு. உணவு, தங்குமிடம், பயிற்சி எல்லாமே அங்கேயே கொடுக்கப்படும். வாய்ப்புள்ள நபர்கள் நேரடியாக வந்து கலந்துக்கங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செஞ்சுட்டு நேரில் வாங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல விண்ணியலும் வாழ்வியலும் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் அதை வச்சுட்டு அந்த பிரிண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் நேரடியாக வரலாம். வாங்க, வந்து கலந்துக்கங்க. astronomy அப்படிங்கிற விண்ணியல் அப்படிங்கிற ஒரு அருமையான விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வாங்க. வாருங்கள் நண்பர்களே, astronomy கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.